ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் பதினொன்று, சட்டம் பதினாறு. சித்த வித்தையை பெற்று நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடக்கின்றவர்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடப்பில் கொண்டு வர வேண்டியதற்கு பொருள் வேண்டி வந்தால் அவ்விடங்களில் உள்ள சித்த வித்தையை பெற்று நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடக்கின்றவர்கள் ஒன்றாக ஒரு சபை கூடி அதில் வைத்து ஒவ்வொருவருடைய சக்திக்கு அனுசரித்து தீர்மானப்படுத்தியவாறு அக்காரியத்தை நடைமுறையில் கொண்டு வர வேண்டியதாகும். சட்டம் பதினேழு. சித்த வித்தையை பெற்று நடவடிக்கை கிரமங்களை அனுசரித்து நடக்கின்றவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஏதாவது கொண்டாட்டங்கள் நடத்தும் பொழுது அந்த நாட்களில் சித்த வித்தை நடவடிக்கை கிரமத்தை அனுசரித்து நடக்கின்றவர்கள் எல்லாம் யாதொரு வேறுபாடும் இல்லாமல் சக்தினி சபீதி நடத்த வேண்டியதாகும். சக்தினி சபீதி என்றால் ஒரே இலையிலோ ஒரே பாத்திரத்திலோ ஆகாரங்கள் போட்டு அதிலிருந்து எல்லோரும் ஒன்றாக சேர்ந்திருந்து ஆகாரம் உட்கொள்ளுவதாகும். ஆகாரம் சாப்பிடும் பொழுது கீழே விழாமல் சாப்பிட வேண்டியதாகும். தவிர சாப்பிடும் சமயம் நாம் உண்ணும் ஆகார வகைகளை மேலே வைத்தும் நாம் கீழே இருந்தும் உட்கொள்ள வேண்டியதாகும். ஏனென்றால் எல்லா ராஜாக்களிலும் மிகவும் பெரிய ராஜா அன்ன ராஜாவாகும். அதாவது நாம் ஜீவனை ரட்சிக்க வேண்டி உட்கொள்கின்ற பொருள்களாகும். ஆகவே நாம் ஜீவனை ரட்சிக்க காப்பாற்ற வேண்டி சாப்பிடுகின்ற ராஜாவின் முன்னால் இருக்கும் பொழுது நாம் கீழேயும் ஜீவரட்சை செய்கின்ற ஆகார வகைகள் உணவுப் பொருட்கள் மேலேயும் இருக்க வேண்டியதாகும். ஆகையால் ஆகார அறையில் இரண்டு பக்கம் தாழ்ந்தும் ஆகாரம் சாப்பிடுகின்ற இடம் உயர்ந்தும் ஒரு திண்ணை உண்டாக்கி அதன் மேல் இலையிட்டோ பாத்திரம் வைத்தோ ஆகாரங்கள் விளம்பி உட்கொள்ள வேண்டியதாகும். சட்டம் பதினெட்டு. சித்த வித்தியார்த்திகளான ஆடவர் பெண்டீர்கள் ஜப சமயத்திலும் சக்தினி சமயத்திலும் ஒரே ஆடை மட்டும் இடுப்பில் அணிவதல்லாமல் மற்ற யாதொரு ஆடையும் அணியக்கூடாது. ஏனென்றால் ஈஸ்வர சேவை இறை வழிபாடு செய்யும் பொழுது யாதொரு அலங்காரமும் கூடாது. எப்படி என்றால் கோவில்களுக்கு குளித்து கும்பிடப் போகும் பொழுது யாதொரு அலங்காரமும் இல்லாமலாகும் போகிறார்கள். அதுபோலவே நாம் உட்கார்ந்து ஈஸ்வர சேவை செய்யும் பொழுதும் அலங்காரம் இல்லாமலே செய்ய வேண்டும். ஏனென்றால் அலங்காரங்கள் எல்லாம் ராஜசம் ஆகும்.
சித்த வித்தை அபியாசிகள் சாத்வீகர்களாகும். ஆகையினால் சித்த வித்தை அபியாசிகளாகிய ஆடவர் பெண்டீர்கள் ஆபரணம், அதாவது நகை, ரவிக்கை, சட்டை, அதாவது சொக்காய் முதலிய யாதொருவித அலங்காரங்களும் உபயோகிக்க கூடாது. ஆகையால் சித்த வித்தியார்த்திகளான ஆடவர் பெண்டீர்கள் மோகனமும் வசியமுமாக இருக்கின்ற எவ்வித வர்ண ஆடைகளையும் உபயோகிக்காமல் நிர்மலமும் சுத்தமுமான வெண்ணிற ஆடைகளை மட்டுமே உடுத்தவும் மேலே அணியவும் செய்ய வேண்டும். மற்ற யாதொருவித அலங்காரங்களும் அணிவது கூடாது. ஏனென்றால் அலங்காரம் மோகனமும் வசியமும் ஆகும். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.